ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று தை விசாகம், திருநீலகண்ட நாயனார் மற்றும் தாயுமானவர் குரு பூஜை தினம். புகழ்பெற்ற 63 நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனார் என்பவர் ஒருவர். 63 நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு வகையில் ஒப்பற்ற தொண்டு செய்து வந்துள்ளனர். இவர் குயவர் குலத்தில் அவதரித்து சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர். சிவபெருமானின் அதிதீவிர பக்தரான இவர் தில்லை நடராஜரை தினமும் வழிபட்டு சிவனடியார்களுக்கு இலவசமாக மண்ணாலான திருவோடு செய்து கொடுத்தும் அந்த திருவோடுகளில் அமுது படைத்தும் தொண்டு செய்வதையே இவர் தனது வழக்கமாக கொண்டிருந்தார். சிவனடியார்களுக்கு திருவோடுகள் கொடுக்கும் பொழுது திருநீலகண்டம் என சொல்லிக் கொடுப்பது இவரது வழக்கம். ஆழகால விஷத்தை அருந்தி அந்த விஷத்தை தமது கண்டத்தில் நிறுத்தி உலகத்தை காத்த காரணத்தால் சிவபெருமானது கண்டம், அதாவது கழுத்து நீல நிறமானது. அதை குறிக்கும் வண்ணம் அடியார் திருநீலகண்டம் என்று ஈஸ்வரனை அழைப்பார். இதனால் அவருக்கு திருநீலகண்ட குயவனார் என்ற பெயர் வந்தது. இவர் திருமண வயது அடைந்ததும் திருமணமும் நல்ல முறையில் நடைபெற்றது. அவரது குணத்துக்கு ஏற்றபடி நல்ல மனைவி அமைந்தாள். அவரும் அவரது மனைவியும் சிவனிடத்தும் அடியவர்களிடத்தும் மிகுந்த பக்தி கொண்டிருந்தனர். கணவனும் மனைவியும் அடியவர்களுக்கு தொண்டு செய்து இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வந்தனர். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் முற்பிறவி பாபத்தின் பயனாக அந்த ஊரில் வசித்த ஒரு நடன மங்கையிடம் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இதனால் அவரது மனைவி வருத்தம் கொண்டாள். நாயனாரிடம் பேசாமல் அமைதியாக தனது இல்ல பணிகளை செய்து வந்தார். திருநீலகண்டரை தீண்டுவதையும் தவிர்த்தார். ஒரு நாள் திருநீலகண்டர் தனது மனைவியை தீண்ட முற்பட்ட போது, நீங்கள் என்னை தொட்டால் உயிரோடு இருக்க மாட்டேன், இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று அவரது மனைவி கூற, திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டதால் இனி மனைவியை மட்டுமல்லாமல் எந்த பெண்ணையும் மனதாலும் நினைக்க மாட்டேன்னு இந்த திருநீலகண்ட நாயனார் சபதம் ஏற்றார். அவர்கள் இருவரும் ஒரே வீட்டில் இருந்தாலும் தாம் கொண்ட விரதம் பிறர் அறியா வண்ணம் வாழ்ந்து வந்தனர். இப்படியே வாழ்ந்து அவர்கள் இருவரும் முதுமை பருவத்தையும் எழுதினர். ஆனால் சிவபெருமான் மீது கொண்ட பக்தி மட்டும் குறையாமல் பெருகி கொண்டே வந்தது. திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று சொன்னதால் சிவபெருமானும் இவர்களது மன உறுதியினை உலகுக்கு எடுத்துக்காட்ட திருவுள்ளம் கொண்டார். அந்த சர்வேஸ்வரன் வயது முதிர்ந்த ஒரு சிவனடியாராக வேடம் பூண்டு திருநீலகண்ட நாயனாரது வீட்டிற்கு வந்தார். நாயனாரும் அவரது மனைவியும் சிவனடியாரை அன்புடன் வரவேற்று உபசரித்தனர். அப்போது அந்த சிவனடியார் ரூபத்தில் வந்த சர்வேஸ்வரன் திருநீலகண்ட நாயனாரிடம் ஒரு திருவோடு ஒன்றினை கொடுத்து, இந்த ஓடு மிகவும் புனிதமானது, இதற்கு ஈடு இணை ஏதும் இந்த உலகிலேயே இல்லை. நான் நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது, அதனால் இந்த ஓட்டை நீ பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நான் திரும்பி வரும்போது உங்களிடம் நான் பெற்றுக்கொள்கிறேன் என்றார் அந்த சிவனடியார். திருநீலகண்ட நாயனாரும் அதை தன்னுடைய பாக்கியமாக கருதி பாதுகாப்பான இடத்தில் வைத்தார். சிறிது காலத்திற்கு பின் சிவனடியார் வந்து திருவோட்டை கேட்டார். திருநீலகண்ட நாயனார் அதை வைத்த இடத்தில் தேடினார். ஆனா அந்த திருவோடு அங்கு இல்லை. மனைவியிடம் விசாரித்தார். வீட்டில் எல்லா இடத்திலும் தேடியும் அது கிடைக்கவில்லை. சிவனுடைய அருளால் அது ஏற்கனவே மறைந்திருந்தது. அவர் நேராக சிவனடியாரிடம் வந்து, நான் வீடு முழுக்க தேடியும் காணவில்லை, நான் அதற்கு மாறாக வேறு திருவோடு தருகிறேன் என்று கூற, அதற்கு மாறாக எதுவும் நீ தர வேண்டாம். என்னுடைய திருவோட்டின் பெருமைகளை நீ அறிந்து கொண்டதால் அதை நீயே உன் வசம் வைத்துக் கொள்ள பார்க்கிறாய். என்னுடைய திருவோட்டை கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த திருவோட்டை உண்மையில் காணவில்லை அப்படின்னு நீ நான் கூறுவது உண்மை என்று என் மகன் மேல் சத்தியம் என்று நீ சத்தியம் செய்ய வேண்டும் என்று சிவனடியார் கூறுகிறார். ஐயா, நீங்கள் சொல்லியவாறு உறுதி செய்ய எனக்கு புத்திர பாக்கியம் இல்லை என்றார் நாயனார். அப்படியானால் உன் மனைவியின் கைப்பற்றி இந்த குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என்றார் சிவனடியார். அடியவரே, எங்களுக்குள் ஒரு சபதம் உள்ளது, அதனால் நான் என் மனைவியை தீண்ட இயலாது. நான் வேண்டுமானால் தனியே மூழ்கி உறுதி செய்கிறேன் என்றார் நாயனார். நீ வேண்டுமென்றே ஓட்டை ஒளித்து வைத்துவிட்டு சத்தியம் செய்ய மறுக்கிறாய். அதனால் இந்த அக்கிரமத்தை தில்லைவாழ் அந்தணர்களுடைய தர்ம சபையில் நான் முறையிடுவேன் என்று கூறி திருநீலகண்ட நாயனாரையும் அழைத்து கொண்டு அந்த அவையினர் முன் தான் கொடுத்த திருவோட்டை கொடுத்தது, அது காணாமல் போனது, அவர் சத்தியம் செய்ய மறுக்கிறார் என்பது வரை அனைத்தையும் சிவனடியார் எடுத்துரைத்தார். தில்லைவாழ் அந்தணர்களும் சிவனடியார் சொல்வது போல சத்தியம் செய்ய வேண்டியதுதானே, அதுதானே நீதி என்று கூற அதனை கேட்டு கலங்கினார் நாயனார். மனைவிக்கும் தனக்கும் உள்ள பிணக்கை கூற இல்லாமல் சரி நான் மூழ்கி தருகிறேன் என்று மட்டும் கூறினார். தில்லை வாழ்ந்தனர்களும் சம்மதித்தனர். நாயனாரும் அவரது மனைவியும் அந்த திருப்புலீச்சர கோயிலின் முன்னுள்ள குளத்தை அடைந்தார்கள். ஒரு மூங்கில் தடி ஒன்றில் ஒரு முனையை தாமும் மறுமுனையை அவரது மனைவியும் இருவரும் பிடித்த வண்ணம் அந்த குளத்தில் இறங்கினர். அதற்கும் சிவனடியார் ஒத்துக்கொள்ளவில்லை. நாயனாரும் தம்முடைய விரதத்தை யாவரும் கேட்க சொல்வதை தவிர வேறு வழியில்லை என்று கருதி அனைத்து விஷயங்களையும் ஆதி முதல் அனைத்தையும் கூறிவிட்டு குளத்தில் மூழ்கினார். இருவரும் குளத்தை விட்டு எழும்போது சிவன் அருளால் முதுமை நீங்கி இளமை கோலத்தில் தோன்றினார்கள். அந்த அற்புதத்தை கண்ட தில்லையந்தனர்கள் யாவரும் அதிசயத்தில் உறைந்தனர். அருகிலிருந்த சிவனடியாரை தேடிய போது அவரை காணவில்லை. அப்போது சிவபெருமான் உமையம்மையுடன் ரிஷபாரூடராய் காட்சியளித்து, புலனை வென்றோர்களே, இளமை பொலிவுடன் எம்மை நீங்காதிருப்பீர்களாக என்று வாழ்த்தி அருள் புரிந்தார். அவர்களை திருநீலகண்ட நாயனாரும் அவரது மனைவியாரும் அங்கு விழுந்து நமஸ்கரித்தனர். பின் இருவரும் பூமியில் பல காலம் சிவ தொண்டு புரிந்து இறுதியில் சிவனடியை சேர்ந்தனர். சிவபெருமானின் பெயரை சொல்லி திருநீலகண்டம் என்று சொல்லி ஏற்ற சபதத்திற்காக தன் வாழ்வின் சந்தோஷத்தை தியாகம் செய்த திருநீலகண்ட நாயனாரின் குரு பூஜை தை மாதம் விசாக நட்சத்திரத்தன்று அவர் அவதாரம் செய்த ஸ்தலமான சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலிலும் முக்தியடைந்த ஸ்தலமான கடலூர் மாவட்டம் திருப்புலீஸ்வரம் அருள்மிகு இளமையாக்கினார் திருக்கோவிலிலும் மிக விமர்சையாக நடைபெறும். இந்த நன்னாளில் திருநீலகண்ட நாயனார் சரித்தம் அறிந்து குருவருளும் திருவருளும் பெறுவோம். திருநீலகண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மையப்பன் மலரடிகள் போற்றி போற்றி. அடுத்து தை விசாகம் தாயுமானவர் குரு பூஜை தினம். விஜயரங்க சொக்கநாதர் என்ற நாயக்க மன்னன் திருச்சியை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தார். அவரிடத்தில் தலைமை கணக்கராக பணியாற்றியவர் கேடிலியப்பர். இவருக்கும் கஜவல்லி அம்மைக்கும் இரண்டாவது மகனாக திருச்சி தாயுமானவரது பேரருளால் தோன்றியவர் தாயுமானவர். இவர் தனது 5வது வயதில் சிற்றம்பல தேசிகரிடம் தமிழ் கற்றார். வடமொழி புலமையையும் கைவரப்பெற்றார். தினமும் தாயுமான சுவாமியை தரிசித்தபடி இருந்த தாயுமானவர் சிவபெருமான் மீது எளிய பாடல்களை பாடத் தொடங்கினார். திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு சுவாமிகள் அந்த பாடல்களை கேட்டு வியந்து தாயுமானவரை தனது சீடராக ஏற்றுக்கொண்டார். தாயுமானவரை தன் அருகே அமரச் செய்து அருட்கண்ணால் பார்த்து, அதாவது சக்ஷு தீட்சை, கண்ணாலேயே தீட்சை, காதில் மந்திர உபதேசம் செய்து வாச்சக தீட்சையும் அருளினார். இதை நாம் திருச்சி மலைக்கோட்டையில் தாயுமானவர் மௌனகுரு சுவாமிகளிடம் உபதேசம் பெற்ற இடத்தை நாம் காண முடியும். தக்க வயதில் பெற்றோர் விரும்பியபடி மௌனகுரு சுவாமிகளின் ஆசிகளுடன் மட்டுவார்கொல்லி என்ற பெண்ணை மணந்தார் தாயுமானவர். சில காலம் கழித்து இந்த தம்பதிக்கு கனக சபாபதி என்ற பிள்ளை பிறந்தார். சில காலம் கழித்து தாயுமானவரின் மனைவி சிவபதம் அடைந்தார். தாயுமானவர் குழந்தையுடன் தவித்ததை பார்த்த சிவ சிதம்பரம் அந்த குழந்தையை வளர்த்து வந்தார். ஒரு சமயம் பூக்களை பறிப்பதற்கு நந்தவனத்திற்கு சென்றார் தாயுமானவர். நந்தவனத்தில் முல்லை, பாரிஜாத்தம், வில்வம், துளசி என்று பலவிதமான மலர்கள், இலைகள் நிறைந்திருந்தாலும் அவை எதையும் பறிக்காமல் காலி கூடையுடனேயே திரும்பி வந்தார் தாயுமானவர். ஏன் காலி கூடையுடன் திரும்பியுள்ளாய் என்று பெற்றோர் கேட்டதற்கு, அங்குள்ள மலர்கள் எனது கண்களுக்கு மலர்களாக தெரியவில்லை, எல்லாமே சிவ உருவமாகவே தெரிகின்றன, சிவத்தை கிள்ளி எவ்வாறு சிவத்தில் போட முடியும் என்று பதில் கேள்வி கேட்டாராம் தாயுமானவர். பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் என்று கூறிய தாயுமானவர், ஆடாக மாடாக புழு பூச்சியாக பிறந்திருந்தால் எவ்வாறு சிவபூஜை செய்ய முடியும்? அதனால் மனித பிறப்பை நாம் அனைவரும் விரும்புவோம். மனித பிறப்பை அளித்த இறைவனுக்கும் நன்றி சொல்வோம், அன்பு செய்வோம், பண்பு காட்டுவோம், நம் மனதை அவனை நோக்கியே செலுத்த வேண்டும் என்று அருள்கிறார். தாயுமானவரின் தந்தை சிவபதம் அடைந்தார். பின் இவரை பெரும் கணக்கராக நியமித்தார் மன்னர். ஒரு முறை தாயுமானவரின் பணியை பாராட்டி அவருக்கு விலை உயர்ந்த சால்வை ஒன்றை போர்த்தினார் மன்னர். தாயுமானவர் அரண்மனையிலிருந்து வீடு திரும்பும் வழியில் மூதாட்டி ஒருவர் கடும் குளிரில் நடுங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறார். உடனே தமக்கு மன்னர் போர்த்திய சால்வையை எடுத்து மூதாட்டிக்கு போர்த்துகிறார் தாயுமானவர். மறுநாள் காலை அரசாங்க முத்திரையுடன் கூடிய இந்த சால்வையை மூதாட்டி போர்த்தி கொண்டிருக்கிற செய்தி மன்னரை எட்டியது. அது குறித்து தாயுமானவரிடம் கேட்டார் மன்னர். அதற்கு தாயுமானவரோ, என்னை காட்டிலும் குளிரால் நடுங்கிக் கொண்டிருந்த அந்த அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கு அந்த சால்வை தேவைப்பட்டது, அதனாலே கொடுத்து விட்டேன் என்று பதிலளித்தார். துன்பத்தில் உள்ளவரையெல்லாம் அம்பிகையாக கண்ட தாயுமானவரின் மனப்பக்குவத்தை உணர்ந்து மன்னர் பாராட்டினார். சிவயோகியாகவே மாறிவிட்டிருந்தார் தாயுமானவர். பல தலங்களுக்கு சென்று சிவபெருமானை போற்றி பாடி வழிபட்டார். அங்குள்ள இடங்களில் வேண்டுதல் என்ற பெயரில் உயிர் பலி, ஆடு மாடு கோழி என்ற உயிர் பலி கொடுப்பதை விரும்பாத தாயுமானவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். கொல்லா விரதம் குவலயம் எல்லாம் ஓங்கி எல்லாருக்கும் சொல்லுவது என் இச்சை பராபரமே, கொல்லா விரதம் ஒன்று கொண்டவரே நல்லோர், அல்லாதார் யாரை அறியேன் பராபரமே என்று பாடுகிறார். இதை கேட்டதும் பல அரசர்களும் உயிர் பலி கொடுப்பதை தடுக்க சட்டம் இயற்றினார். தாயுமானவர் அவரது தந்தை மறைவுக்கு பின் தலைமை கணக்கராக இருந்த சிறிது காலத்திலேயே மன்னரும் மறைந்தார். பின் ராணி மீனாட்சி அம்மை ஆட்சி புரிய தொடங்கினார். அவர் தாயுமானவரிடம் பெருமதிப்பு கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு நாள் தாயுமானவர் முக்கிய அரசு பதிவுகள் அடங்கிய சுவடிக்கட்டு ஒன்றை ஆய்வு செய்து கொண்டிருந்தார். அவைகளில் ஒன்றை படித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென்று அந்த ஓலையை தனது கைகளாலேயே கசக்கினார். அதை கண்ட அனைவரும் என்ன இவர், ஏன் இவர் இப்படி செய்கிறார் என்று யோசித்து பயம் கொண்டனர். இவ்வாறே தன்னையே மறந்து செயல்பட்ட தாயுமானவர் தன் நினைவு வந்தவுடன் உடன் இருந்தவர்களை பார்த்து, திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மனது ஆடையில் கற்பூர தீ பற்றி எரிகின்றது. அன்னையை பற்றி கொண்ட தீயை கசக்கி அணைக்க முயன்ற போது என் கையிலே இருந்த இந்த பதிவேடு, அரசு பதிவேடு கசங்கி பாழ்பட்டு விட்டது என்று சொன்னாராம். சிறிது நேரத்திலேயே திருவானைக்காவலிலிருந்து அம்பாளுக்கு தீபாராதனை எடுக்கும் போது கற்பூரம் தவறி அம்பாள் ஆடை மீது விழுந்தது. அதனால் ஆடையில் பற்றிய தீ சிரமப்பட்டு அணைக்கப்பட்டது என்ற செய்தி அங்கு வந்தது. தாயுமானவரின் இந்த செயல் அனைவருக்கும் வியப்பை தந்தது. அரசியார் மெய் சிலிர்த்து கண்ணீர் ததும்பி நின்றார். அதனுடன் நில்லாத ஆட்சி பொறுப்பையும் அவரே ஏற்று நடத்த வேண்டும் என்று கூறினார். ஆனால் தாயுமானவரோ அரச பதவி விரும்பாதவர். அதனால் அரசியாரிடம் வேண்டி கேட்டுக்கொண்டு துறவு மேற்கொண்டு சிவ தொண்டு புரிய சென்றார். திருவருள் விலாச பரசிவ வணக்கம் முதல் வண்ணம் ஈராக 56 தலைப்புகளில் 1452 பாடல்களை பாடியுள்ளார். தமிழ் மொழியின் உபநிடதம் எனும் சிறப்பு இவரது பாக்களுக்கு உண்டு. திருத்தலங்கள் தோறும் சென்று இறை வழிபாடு செய்தார். தவ வாழ்வை வாழ்ந்தார். அது மூலமாக சிவத்தை கண்ட தாயுமானவர் ராமநாதபுரம் சென்றபோது அங்கேயே தை மாதம் விசாக நட்சத்திரத்தன்று மகா சமாதி கூடினார். இவரது சமாதி கோவில் ராமநாதபுரம் நகர எல்லையில் உள்ள லட்சுமிபுரத்தில் உள்ளது. இவரது குரு பூஜை விழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பூமியில் அவதரிக்கும் போதும் பூமியை விட்டு செல்லும் போதும் எதையும் யாரும் கொண்டு போக முடியாது என்பதை தனது பாடல்கள் மூலம் உலகுக்கு உணர்த்தியவர் தாயுமானவர். ஆசையை எவ்வாறு கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அறிவுறுத்தியவர் இவர். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே, நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே, தாயுமான பெம்மான் தன்னடியை ஏத்துதற்கு காயும் வினையகலும் கான் என்று மீண்டும் மீண்டும் பாடி தாயுமானவர் பதம் போற்றுவோம். தாயுமானவரே போற்றி, தந்தையுமானவரே போற்றி, எந்தையே போற்றி, பரமே போற்றி, சிவமே போற்றி, தாயுமானவரே போற்றி போற்றி, சிவமே போற்றி போற்றி.